zhagaramtv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜூலை 11 பொதுக்குழு என்பது செல்லாது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதனை எதிர்த்து edappadipalanisamy அவர்கள் நீதிமன்றம் சென்றிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்றாருன்னா, அவங்களும் வர வேண்டாம், நாங்களும் போகலை, ஆனால் இணைஞ்சு செயல்படணும். இது எப்படி இருக்குன்னா, கல்யாணம் ஆயிருச்சு, விவாகரத்தும் பண்ணலை, சேர்ந்து வாழ வேண்டிய அவசியமும் இல்லை அப்படிங்கிறது மாதிரி குதர்க்கமான ஒரு பதிலை வந்து ஓ பன்னீர்செல்வம் செல்கிறார். ஓ பன்னீர்செல்வம் ஆரம்ப காலம் முதல் அவர் எந்த இடத்துலையும் உறுதியாக இருந்ததில்லை. edappadipalanisamy துரோகம் செய்கிறார், அதில் மாற்று கருத்தே இல்லை. அரசியலில் துரோகம் என்பது எல்லாருமே செய்கிறாங்க. சொந்த வாழ்க்கையிலே அண்ணன் தம்பிக்குள்ளே செய்கிறாங்க, மாமே மச்சனுக்குள்ளே செஞ்சுக்கிறாங்க, சித்தப்ப மக்கள் பெரியப்ப மக்களுக்குள்ளே செஞ்சுக்கிறாங்க, பங்காளி அங்கம் பங்காளி துரோகம் பண்ணிக்கிறாங்க. கேவலமான உலகம், கேடுகட்ட உலகம், அது வேற விஷயம். அதே போலதான் அரசியல்லையும் துரோகம் நடக்கும். அந்த துரோகத்தை மீறி அரசியல் செய்ய முடியுமா? ராஜதந்திரத்தோடு அப்படியே நாங்கள் ஜேனி ஜானி எல்லாம் இணைச்சோம், இப்பெல்லாம் சர்வசாதாரணமாக நாங்கள் இணைக்க முடியும், அதற்குண்டான வேலைகளை செய்கிறேன், 90% பணிகள் முடிந்து விட்டது என்று அம்மையார் சசிகலா ஒரு பக்கம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் எல்லோரும் மனம் திருந்தி ஒன்னா சேரணும், அவர்களும் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நாங்களும் செல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, அப்ப நீங்க தேர்தலில் நிற்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. எதற்காக குதர்க்கமாக ஓ பன்னீர்செல்வம் பேசுகிறார்? ஓ பன்னீர்செல்வம் அவரை நம்பி அவர் இல்லை. edappadipalanisamy அவருடைய பணத்தை நம்பியும் அமைச்சர்களை வைத்து சம்பாதிக்க வைத்தவர்களையும் அவரை நம்பி இருக்கிறார். ஒரு கட்டத்திலே CV சண்முகத்திலிருந்து SP வேலுமணியிலிருந்து எல்லா அமைச்சர்களும் Edappadi பழனிசாமிக்கு எதிராக களமிறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் பொதுக்குழு உள்ள துரோகி துரோகின்னு CV Shanmugam கடுமையா பேசினார். அது முழுக்க முழுக்க பேசினது மறைமுகமாக Edappadi பழனிசாமியை தான் CV Shanmugam பேசினார் என்பது அரசியல் புரிந்தவர்களுக்கு புரியும். அதுதான் உண்மை. ஏன்னு சொன்னீங்கன்னா, மாவட்டத்தை ரெண்டா பிரிக்கிறேன் பாரு, நீ என்ன பெரிய அரசியல்வாதியா அப்படிங்கிற லெவலுக்குள்ள Edappadi பழனிசாமிக்கு CV சண்முகத்தும் கடுமையான வாயா போயாங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. அப்ப அரசியல்ல மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம் அப்படிங்கிற முறையில Edappadi பழனிசாமியை மாற்றுவதற்கு யாராலுமே முடியாது அப்படிங்கிற லெவல்ல அங்கு காத்திருந்து ஆப்படிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. நம்ம ஆரம்பத்திலேருந்தே ஒரு விஷயம் சொல்றோம், தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி அதிமுக சார்ந்தவர்களுக்கும் சொல்றோம்.
நீங்களா பார்த்து 5 நிமிஷம் அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், edappadipalanisamy, Sengottaiyan, spveluman 4-5 பேர் உட்கார்ந்து நீங்களா பேசி ஒன்றா இணைஞ்சு அம்மையார் சசிகலாவை அவைத்தலைவர் பதவிக்கோ, பொதுச் செயலாளர் பதவிக்கோ, அல்லது ஓ பன்னீர்செல்வத்தை அவைத்தலைவராகவோ, அல்லது ஒருங்கிணைப்பாளர் இணைஞ ஒருங்கிணைப்பாளர்னு போட்டு ஒரு அவைத்தலைவரையோ ஏதோ ஒன்றா சேர்ந்து நீங்களா பேசி முடிவு பண்ணியிருந்தா இந்த பாஜக RSS கூட்டத்திற்கு, RSS பாப்பார கூட்டத்திற்கு வேலை இல்லாமல் போய்விடும். அவர்களுக்கு இடம் கொடுத்ததின் பொருட்டாக தமிழ்நாட்டிலே AIADMK இருக்கும் இடம் தெரியாமல் கிட்டத்தட்ட அழிவு நிலைக்கு போய்விட்டது. நம்ம Edappadi பழனிசாமியை மட்டுமே நம்ம குறை சொல்லி எந்த செய்தியும் போடலை. நம்ம நடுநிலையா சொல்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் அழிந்தால் அது தமிழ்நாட்டிற்கு பெரிய ஆபத்து. என்னுடைய வயசு குறைவா இருக்கலாம், ஆனால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உண்மை. இதை நான் சொல்லக்கூடிய கருத்து மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் சொல்லுகிறார்கள். விஜய் இன்னைக்கு புதுசாக ஆரம்பிக்கிறார். திராவிட சித்தாந்தம், தமிழ் தேசிய சித்தாந்தம், பகவத்கீதை, திருவள்ளுவர் எல்லாம் ஒண்ணுங்கிறார். அப்ப சாம்பார், ரசம், வத்த குழம்பு, கருவாட்டு குழம்பு, மோர் குழம்பு, தயிர் குழம்பு, எல்லா ரசமும் எல்லாத்தையும் ஒன்னா சேர்ந்து குழச்சி அடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அருவருப்பா இருக்கும் இல்லையா? சாம்பாரையும் பருப்பு குழம்பையும் ஒன்னா ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அருவருப்பா இருக்கும். சாக்கடைக்கு பக்கத்துல பூ வச்சா அது எப்படி இருக்கும்? அருவருப்பா இருக்கும். கருவாட்டு குழம்புக்கு சாம்பாரையும் ஒன்னா ஊற்றி சாப்பிட முடியுமா? அதுபோல அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறார் விஜய். ஏன்னா அவருக்கு அரசியல் தெரியவில்லை, சொல்லிக் கொடுக்கவும் யார் இல்லை, அவருக்கு அரசியல் தெரியவில்லை. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி விஜய் என்ற ஒரு நபரை கையில் எடுத்து, ஆதவர்ஜுன் என்ற ஒரு நபரை கையில் எடுத்து லாட்டரி சீட்டை இங்கே கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்து, அதுபோல புஸ்ஸி ஆனந்த் ஏற்கனவே பாஜக கட்சியில இருந்தவர், என்ஆர் Congress கட்சியில இருந்தவர், அதுபோல செங்கோட்டையன் AIADMK கட்சியில இருந்தவர், அதுபோல நிர்மல்குமார் பாஜக அதிமுகவில் இருந்தவர். அப்ப விஜய் கட்சியில இருக்கக்கூடிய விஜய் மக்கள் இயக்கம்னு அந்த தொண்டர்கள்ல இருந்து திருச்சி ராஜா முதற்கொண்டு குமாரவேல் பாண்டியன் யாரோ ஒருத்தர் இருக்கார் குமாரவேல்னு, இப்படி விஜய்க்காக உழைத்தவர்களுக்கு கட்சியில பதவி இல்லை. ஆக பாஜக எவ்வளவு பெரிய சதி திட்டம் செய்து ஒரு பக்கம் பாமகவையும் ரெண்டா உடைச்சிருச்சு. அப்ப ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல ஓ பன்னீர்செல்வத்தை ஆட்டி படைத்துக் கொண்டு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஓ பன்னீர்செல்வத்தை ஆட்டி படைப்பதனால்தான் அவர் வந்து என்ன சொல்றாரு, நாங்களும் செல்ல வேண்டியதில்லை, அவரும் வர வேண்டியதில்லை, ஆனால் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற வார்த்தை ஒரு கொஞ்சம் குழப்பம் இல்லை, ரொம்ப குழப்பமான விஷயம். Edappadi பழனிசாமி ஒரே விஷயம், தான் குழிய வெட்டிக்கிட்டு தானே இறங்கி புதைச்சிக்குவானே ஒழிய ஓ பன்னீர்செல்வத்தை சேர்க்க மாட்டேன், எந்த கட்டத்திற்கும் நான் போவேன்னு அவர் நினைக்கிறார்.
ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி 100 சீட்டு கேட்டதா தகவல் கேள்விப்பட்டோம். 100 சீட்டு கொடு, 134 இல்லை, இந்த 100 வந்து நாங்கள் பிரித்து கொடுத்துக்கிறோம் அப்படிங்கிற லெவலில் ஒரு பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அதுக்கு சமரசமாக இப்போ திங்கக்கிழமை விசாரணை நடக்குதுன்னா ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே பேசி முடிச்சு நாங்கள் ஒரு 80 சீட்டு தரோம்னு சொல்லி பேசினா ஓ பன்னீர்செல்வத்தை அந்த இடத்துல விட்டு விடுவார்கள். அம்மையார் சசிகலா அவர்கள் 90% பணிகளை முடித்து விட்டேன் என்று சொல்கிறார். இப்ப கடைசியில் எங்கே போய் முடியுது? ஓ பன்னீர்செல்வம் அழைப்பு விடுக்கிறார். அம்மையார் சசிகலா, ttvdhinakaran இவர்களெல்லாம் மனம் திருந்தி வர வேண்டும் என்று. அப்போ ஓ பன்னீர்செல்வம் மனம் திருந்தி வர வேண்டும் என்று அம்மையார் சசிகலாவுக்கு ஏன் சொல்கிறார்? டிடிவி தினகரனுக்கு ஏன் சொல்கிறார்? அப்போ ஓ பன்னீர்செல்வம் தவறு செய்யவில்லையா? edappadipalanisamy தவறு செய்யவில்லையா? அதன் காரணத்தினால் அதன் பொருட்டு என்ன சொல்லுகிறார்? அவர்களும் வர வேண்டியதில்லை, நாங்களும் ஒன்றா அங்கே செல்ல வேண்டியதில்லை, அவர்களும் இங்கே வர வேண்டியதில்லை, ஆனால் ஒன்றா சேர்ந்து செயல்படலாம் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்கிறார். அப்ப கட்டாய திருமணம், வியாபார திருமணம் செய்வார்கள் அல்லவா, அதுபோல கட்டாயப்படுத்தி இந்த அரசியல் இணைப்புகளை பாரதிய ஜனதா கட்சியினர் செய்வதனால் அவர்கள் அடையும் பலன் என்னன்னா ஒன்றும் கிடையாது. எப்படியாவது திமுக ஆட்சியை கவிழ்த்திரணும் அப்படிங்கிற திட்டத்தை தவிர பாரதிய ஜனதா கட்சிக்கு வேற நோக்கம் கிடையாது. எப்படியாவது அதிமுகக்குள்ள போயிடணும் அப்படிங்கிற திட்டத்தை தவிர வேற எதுவும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிடையாது. எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தையும் அம்மையார் சசிகலாவையும் கட்சிக்குள்ள இணைக்காம 2026 தேர்தலை சந்திச்சு நம்ம ஒரு எதிர்கட்சி வரிசையில கூட உட்கார்ந்துட்டு போயிடலாங்கிறது Edappadi பழனிசாமியோட திட்டம். அப்ப இவருடைய திட்டமெல்லாம் பார்க்கிற பொழுது அதிமுக தொண்டர்கள் சற்று மனம் தளராமல் இருந்தவர்களாம் கூட மனம் தளரி நம்ம வந்து ஒரு திராவிட கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஓட்டு போட்டோமோ, ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் எப்படி ஓட்டு போட்டோமோ அதுபோல நம்மளை ஓட்டு போட்டுட்டு போயிடுவோம்னு அதிமுக தொண்டர்கள் நினைக்கக்கூடிய ஒரு பக்குவத்தில் இருக்காங்க. அதனால நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்றோம், அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், edappadipalanisamy, spவேலுமணி இவர்களெல்லாம் ஒன்னா உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் நீங்க பேசியிருந்தீங்கன்னா இப்படி நீதிமன்றம் சென்று சிரிப்பா சிரிச்சு சில பேர் குத்துறதுன்னு சொல்லி கிராமத்துல சொல்லுவாங்க. அதுபோல இருக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்காது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு நல்ல கோரிக்கையா இருக்கு. திமுக அதிமுக இந்த இருவரும் திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டிற்கு தேவை. இருவரும் திராவிட கட்சிகள் அழிவு என்பது அது RSS பாப்பார கூட்டம் தமிழ்நாட்டுடைய தமிழர்களுடைய முதுகெலும்பில் ஏறி உட்கார்ந்து கொண்டு இன்னும் நாசக்கார வேலைகளை செய்வார்கள். அப்படி பாஜக செய்யக்கூடிய நாசக்கார வேலைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் இந்த EPS OPS இப்படியே அடிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு குடும்பத்துல ஒரு நாள் சண்டை போட்டுக்கலாம், 2 நாள் சண்டை போட்டுக்கலாம், எப்ப பார்த்தாலும் நாயும் பேயுமா அடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தை கண்டுக்கவே கூடாது. ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு வேணும். மனசாட்சிக்கு விரோதமாக யாரு செஞ்சாலும் படம் மயிர்னு அவனை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதுபோலதான் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வமும் Edappadi பழனிசாமியும் அதிமுக தொண்டர்களை மிகவும் கேவலமாக இழிவாக நினைத்துக் கொண்டு இந்த அரசியல் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
மனம் திருந்தி ஒன்னா உட்கார்ந்து அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், edappadipalanisamy 3 பேரும் ஒன்னா உட்கார்ந்து பேசுறதுல என்ன இருக்கு? இன்னும் 100 ஆண்டு காலம் அம்மையார் சசிகலா உயிரோட இருக்க போறதில்ல, இன்னும் 100 ஆண்டு காலம் edappadipalanisamy இருக்க போறதில்ல, இன்னும் 100 ஆண்டு காலம் ஓ பன்னீர்செல்வம் இருக்க போறதில்ல. எல்லாத்துக்கும் தள்ளாடுகிற வயசு. இந்த தேர்தல்லாம் கடைசி தேர்தல். அவங்க நல்லா இருக்கணும், ஆயுள் முழுக்க நல்லா இருக்கணும், அது வேற விஷயம். ஆனால் 100 வயசு வரலும் தான் சொல்றாங்கல்ல, அதுக்குள்ள என்ன நடக்கும்னு தெரியாது. அதனால அடுத்த ஒரு 60 வயசுக்குள்ள இருக்கிறவங்கள்ட்ட இந்த அதிமுகவை ஒப்படைக்கணும். 60 to 65 வயசுக்குள்ள இருக்கிறவங்கள அவங்கள்ட்ட இந்த அதிமுக ஒப்படைச்சாதான் அவர் இன்னும் 15 வருஷத்துக்கு கொண்டு போக முடியும். நீங்க மறுபடியும் தள்ளாடாத வயலில் இருந்துகிட்டு இப்படிலாம் நாச வேலைகளை செய்து அதிமுகவை அழித்து கொண்டு இருக்கிற ஓ பன்னீர்செல்வமும் Edappadi பழனிசாமியும் மனம் திருந்தி ஒரு 5 நிமிஷம் அம்மையார் சசிகலாவும் சரி 5 நிமிஷம் உட்கார்ந்து பேசி இந்த அதிமுகவை ஒருங்கிணைத்து ஆட்சிக்கு வர்றீங்களே இல்லையோ, ஒரு திராவிட கட்சிக்கு மாற்று இன்னொரு திராவிட கட்சிங்கிறதுனால அந்த அரசியல் சித்தாந்தம் திராவிட சித்தாந்தங்களோடு ஒன்றி போகிற தமிழ்நாட்டை என்ன செய்ய போகிறார்கள்? ஒன்னா உட்கார்ந்து பேசுவாங்களா இல்ல பாஜக பேச்சை கேட்டு நாசமாய் போவார்களா? என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். இன்றைய உலகத்துல அண்ணன் தம்பியே வந்து சாபம் விடுவாங்க, கேடுகட்ட நாய்ங்க, நாசமா போகணும்பாங்க, பாசத்தை காட்டி ஏமாற்றுவார்கள். அதுபோல ஓ பன்னீர்செல்வத்தை என்ன பண்ணாரு, அப்படியே பாசமா காட்டி, ஏன்னா எனக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி வந்துருச்சு, எனக்கு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, நீங்கள் அங்கு நாங்கள் அங்கு வர வேண்டியதில்லை, நீங்களும் இங்கு வர வேண்டியதில்லை, ஆனால் ஒன்றாக சேர்ந்து விடுவோம். யாருக்கு என்ன கிட்டணும்னு இறைவன் எழுதி வைத்திருப்பான். நன்றி, வணக்கம்.